அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் விரதங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற விரதங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கடவுளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரத வழிபாடு, அதாவது சிவபெருமானுக்கு சிவராத்திரி, பிரதோஷம், அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம், பெருமாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விரதம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியது மாதிரி முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் இஷ்டமான ஒரு விரதம் அப்படின்னு சொன்னால் அது கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அல்லது ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படுதுங்க. சில பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு நாட்கள்ல இருந்து இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரத முறைகளை வந்து கடைபிடிக்கிறது வழக்கமாக வைத்திருக்காங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள் அப்படிங்கிறது வந்து கந்தசஷ்டி விரதத்தினுடைய ஆறாவது நாளில் நிகழும். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் அழித்த பிறகு வந்து அந்த அசுரனை வந்து இரண்டாக பிளக்கப்படும் பொழுது ஒரு பாதி வந்து சேவலாகவும் ஒரு பாதி பார்த்தீங்க அப்படின்னா மயிலாகவும் மாறிய ஒரு கதை உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்பொழுது அந்த மயிலாக மாறிய அந்த அசுரன் அப்படின்றத தன்னுடைய வாகனமாகவும் சேவலை தன்னுடைய கொடிகளையும் ஏந்தி வந்து முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு வரமளித்து வ வைத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுவதுண்டுங்க. தற்போது நிகழ இருந்த இந்த சூர சம்ஹார நிகழ்வின் போது பார்த்தீங்க அப்படின்னா மயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை கருவறையில சென்று தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி ஒன்று இணையத்துல வேகமா வைரலாகி வந்துட்டு இருக்குங்க. இது முருகர் பக்தர்களிடையே வந்து பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வுகள் ஆன்மீகத்தை தாண்டி, அதாவது விஞ்ஞானத்தை தாண்டி வந்து ஆன்மீகத்துல வந்து மிகவும் கவனம் பெற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் அப்படின்ற நேரத்துல இந்த மயில் மயில் வாகனம் மயில் ரூபத்துல வந்து அசுரன் வந்து முருகப்பெருமானை வழிபடுவதாகவே பக்தர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மயில் முருகப்பெருமானை தரிசனம் செய்யக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி பார்த்தீங்க அப்படின்னா அனைவரையும் வந்து மெய்சிலிர்ப்ப வியப்ப ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இது குறித்து தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். இது இது மாதிரியான விஷயங்களோடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ காட்சியையும் வந்து நாம சேர்த்து பார்க்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரபத்மன ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டார் முருகப்பெருமான். இந்த நாளே கந்த சஷ்டியா வந்து கொண்டாடப்படுதுங்க. இந்த நிகழ்வு திருச்செந்தூர் தலத்துல நடந்ததால கந்த சஷ்டி விழா இங்கு வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. சூரபத்மன் வதம் தவிர்த்து கந்த சஷ்டி விழா கொண்டாட வேறு இரண்டு காரணங்கள் இருக்கிறதா மகாபாரதம் கந்த புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு சமயம் உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேண்டும் என யாகம் நடத்தினாங்க முனிவர்கள் சிலர். ஐப்பசி மாத அமாவாசையன்று யாகத்தை துவங்கி ஆறு நாட்கள் நடத்தியிருக்காங்க. யாக குண்டத்துல எழுந்த தீயில இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வித்து விதமாக ஆறு வித்துக்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்குங்க. அந்த வித்துக்களை ஆறாம் நாள்ல ஒன்றாக்கிட முருகப்பெருமான் அவதரித்தார். இவ்வாறு முருகன் அவதரித்த நாளையே கந்த சஷ்டி அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது. அசுரர்களை எதிர்க்கும் வல்லமை பெறறதுக்கும் முருகனது அருள் வேண்டியும் ஐப்பசி மாத வளர்பிறையில இருந்த ஆறு நாட்கள் கும்பத்துல வந்து அவரை எழுந்தருள செய்து நோம்பி இருக்காங்க தேவர்களும். முருகனும் அவர்களுக்கு அருள் செய்தார். இதை நினைவுறுத்தக்கூடிய விதமாகவே ஐப்பசி அமாவாசையை அடுத்து கந்த சஷ்டி கொண்டாடப்படுது அப்படிங்கிறாங்க கந்த புராணத்துல. அதே மாதிரி கச்சியப்ப சிவாச்சாரியார் திருச்செந்தூர்ல ஜெயந்திநாதர் சூரனை வந்து சம்ஹாரம் செய்ததற்கு பிறகு பிரகாரத்துல இருக்கக்கூடிய மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருள்வார். அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும். கண்ணாடியில தெரியக்கூடிய ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார் அர்ச்சகர். இதை சாயாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயா அப்படின்னா நிழல் அப்படின்ற பொருள். பொருளை வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக அந்த அபிஷேகம் நடைபெறும். இதை முருகப்பெருமானை கண்ணாடியில கண்டு மகிழ்வதாக ஐதீகம். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சன்னதிக்கு திரும்புவார் முருகன் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சூரசம்ஹாரத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வை காண்பதற்காக மயில் பார்த்தீங்கன்னா கருவறையில சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்த ஒரு காட்சி அப்படிங்கிறது அனைவராலையும் வந்து ஈர்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்க பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி சூரசம்ஹார நிகழ்வின் போது கருவறையில வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது அவரை தரிசனம் செய்வதற்காகவே வந்து மயில் ரூபத்துல வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பலரும் வந்து சொல்லப்படுவது உண்டுங்க. அவங்க அவங்களுடைய கருத்துக்கள், அவங்க மனதுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் தோன்றுகிறதோ அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய கருத்துக்களை பக்தர்களும் வந்து பதிவிட்டு வந்தாலும் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து அனைவரையும் பார்த்தீங்க அப்படின்னா வியப்படைய செய்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலும் பார்க்கும் பொழுது சூரசம்ஹாரத்தின் போது மயில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறது வந்து அனைவர் மத்தியிலையுமே வந்து பரவசத்தை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை காணக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோலையும் சரிங்க, நேர்ல கண்ட பக்தர்களும் சரிங்க, அரோகரா அப்படின்ற ஒரு கோஷத்தை எழுப்பி ஆரவாரத்துடன் முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறார்கள். மனதிலேயே வந்து அவரை வணங்குகிறார்கள், பூஜிக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார வைபவம் நிறைவடையக்கூடிய சமயத்துல சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறுதுங்க. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததோடு தெய்வ மயிலாகவும் மாறி சேவை செய்தார் இந்திரன். இவர்களது திருமணம் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்துல நடந்திருக்கு. சூரனை ஆட்கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால திருச்செந்தூரில் கந்த சஷ்டிக்கு மறுநாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். அன்று காலையில தபசு மண்டபம் சென்று முருகனை மணந்து கொள்ள வேண்டி தவம் இருப்பாங்க தெய்வானை. மாலையில குமரவிடங்கர் முருகனின் ஒரு உற்சவர் வடிவம் முருகனின் பிரதிநிதியாக மயில் வாகனத்துல தபசு மண்டபம் சென்று தெய்வானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செய்து கொள்கிறார். நள்ளிரவுல இருவரும் திருக்கல்யாண மண்டபத்திற்கு எழுந்தருள அங்க திருமணம் நடைபெறுதுங்க. மறுநாள் முருகனுக்கு மஞ்சள் நீராட்டும் வைபவமும் நடக்குது. கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாள்ல முருகன் தெய்வானையுடன் வீதியுலா போவாங்க. அப்போ தங்கள் ஊர்ல திருமணம் செய்து கொண்ட முருகனை வரவேற்கும் விதமாகவும் போரில வென்றதன் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் அவர் மீது மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்வாங்க பக்தர்கள். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்ததைக்கே குருவாக இருந்து உபதேசித்தவர் முருகப்பெருமான். அதே மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்தவர். சூரனை சம்ஹாரம் செய்து பின் மகாவிஷ்ணுவின் மகளை மணந்து கொண்டவர். மாமனான மகாவிஷ்ணுவின் பாசத்திற்கு கட்டுப்பட்டவர். இவ்வாறு முருகன் மும்மூர்த்திகளோடும் தொடர்புடையவராகவே இருக்கிறார். விழாவின் ஏழாம் நாளன்று மாலை இவர் சிவப்பு நிற வஸ்திரத்துல சிவபெருமானாகவும், எட்டாம் நாள் அதிகாலை வெண்ணிற ஆடையில் பிரம்மாவின் அம்சமாகவும், மதிய வேளையில பச்சை வஸ்திரத்துல பெருமாளினுடைய அம்சத்திலையும் காட்சியளிப்பாரு அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது வந்து வெகு விமர்சையா முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து திருத்தலங்கள்லையும் வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. இந்த கந்தசஷ்டி விழாவினுடைய முக்கிய அம்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது வந்து திகழ்வது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறு நாள் விரதங்கள்ல பார்த்தோம்னா ஒவ்வொரு நாள் விரதத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்க பெறுகிறதுங்க. அதில் இந்த ஆறாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் வந்து வதம் செய்யக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை நீங்கள் ஏழு நாள் ஆறு நாள் விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க கூட இந்த சூரபத்மனை அழிக்கக்கூடிய சூரசம்ஹார நாளன்று அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்தாலும் கூட அந்த கந்தசஷ்டி திருவிழா ஏழு நாள் இருந்த விரதத்திற்கு இணையான பலன்களை முருகப்பெருமான் நிச்சயம் அருள்வார் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் கூறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே மாதிரி பிரம்மதேவனுக்கு தக்கன் காசிபன் அப்படின்ற இரு புதல்வர்கள் இருந்தாங்க. அவர்களுக்குள்ள தக்கன் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்து பல வரங்களை பெற்றிருந்தான். ஆனா வரத்தின் வலிமையை சிரத்துல கொண்டு சிவனை மதியாத யாகம் செய்ததால சிவனால் தோற்றுவிக்க பெற்ற வீரபத்திர கடவுள் கொல்லப்பட்டான் அப்படின்ற ஒரு கதையும் இருக்கப்பெறுகிறதுங்க. இத்தனை இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விசேஷங்கள், அதாவது பல்வேறு கதைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது சூரபத்மனை வந்து வதம் செய்வதற்குண்டான கதைகளாக சொல்லப்படுவது உன் இருக்கு அப்படின்னாலும் இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது மிகவும் பக்தர்களால் எதிர்நோக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம்.